அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புது ட்ரெஸ்ஸுக்கு, புது ஆடைக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு ட்ரெஸ் போட்டுப்போம் இல்லையா? அது ஏன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா புது ட்ரெஸ் தானேன்னு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்லேருந்து நெஞ்சு நிறைய பேர் வந்து மடித்து இது பண்ணி தைக்கிறது அது இதுன்னு நிறையா நிறையா பேருடைய கைப்பட்டு நமக்கு வருது இல்லையா? நிறைய பேருக்கு உடம்பு இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். இது வந்து நார்மலாக வந்து பார்க்க ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? அதனால தான் மஞ்சள் குங்குமம் இட்டு சொன்னோம். இந்த குங்குமத்துலேயும் மஞ்சளால் தான் தயாரிக்கிறாங்க. ஸோ மஞ்சள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ பேர் கைப்பட்டு, ஏன்னா உங்களுக்கு உடம்பு இருக்கலாம், நல்லா இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அந்த தோஷம் போகிறதுக்காகவோ இல்லை அந்த கிருமிகள்லாம் அழியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் தான் மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சளும் குங்குமம் வந்து இட்டுக்கிறோம். ஏன்னா இந்த குங்குமத்துலேயும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் இல்லாமல் குங்குமத்தை தயாரிக்க முடியாது. நம்ம அந்த படிகாரம் இதெல்லாம் போட்டு இல்லை சுண்ணாம்பு இதெல்லாம் ரெடி பண்ணி மஞ்சள் கம்பல்சரி இருக்கும் அதில் குங்குமத்துலேயும். ஸோ அதனால தான் வந்து மஞ்சள் குங்குமம் இடுறோம். அப்போ நம்ம வந்து நம்ம ரெகுலராகவே வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு புது ஆடை போட்டுக்கிறதுன்றது ரொம்ப வருஷமாகவே ரொம்ப ஆண்டுகளாகவே நம்ம வந்து பின்பற்றி வந்துட்டுருக்கோம். சில பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா இது நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்காம வழக்கத்தில் வராமல் இருக்கலாம். ஆனால் இனிமேலாவது பயன்படுத்துங்க. இது ரொம்ப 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 நல்ல விஷயம் இது. ஏன்னா மஞ்சள் குங்குமம் புது ஆடைக்கு வச்சுட்டு நம்ம போட்டுக்கிறதுன்றது ஒரு ஐதீகமாக தான் வந்துட்டுருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம கேட்போம், ஒரே ஒரு துளி மஞ்சள் இட்டுக்கிறதுனால குங்குமம் இடுறதுனால மட்டும் அந்த கிருமிகள்லாம் போயிடுமானா? ஆமாம். ஏன்னா அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு வந்து அவ்வளோ சிறப்பு இருக்குது. எப்பயுமே வந்து மஞ்சள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுவும் இல்லாமல் மஞ்சளை வந்து நம்ம குருவோடைய இதுவாகவும் பார்க்குறோம். குரு வந்து கிரகத்தில் வந்து மஞ்சளுக்கான அதிபதி இல்லையா? ஸோ குரு வந்து மங்களகரமான ஒரு தெய்வம். ஸோ அதனால் வந்து நம்ம சொல்லுவோம், குரு வந்து குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த மாதிரிலாம் கூட சொல்லியிருக்கோம். ஸோ மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து கிருமி நாசினியும் கூட. இத்தனை நாள் யாராவது பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் புது ட்ரெஸ் எது வாங்கினாலும் கம்பல்சரி ஒரு மஞ்சள் குங்குமம் இட்டு யூஸ் பண்ண மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இதை வந்து எப்படின்னா நாலு பக்கம் வச்சு வச்சுப்பாங்க. அதே மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது வரைக்கும் தெரிஞ்சவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த விஷயம், தெரியாதவங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு நான் ஷேர் பண்ணணுன்றதுக்காக நான் சொன்னேன். நன்றி. ஓம் நம சிவாயா. இந்த இதை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.